Hi friends, day forty nine Bigg Boss Tamil. Sethu sir வரதுக்கு முன்னாடி ஸ்நாக் அண்ட் ஸ்நாக் அவங்களோட லான்ச் இருந்தது. அந்த லான்ச் வந்து என்னென்னு அப்படியே பயங்கரமாக நிறைய கொண்டு வந்து அந்த ஸ்நாக்ஸை கொட்டி உள்ளே வச்சுட்டு அதை அப்படியே ஓப்பனிங் பண்ணி அதை முடிச்சுட்டு சேது சார் வந்தார். சேது ஓகே ஐம்பது நாள் வந்துச்சு. இதில் வந்து நீ வந்து யார் வந்து ஐம்பது நாள் இங்கே எப்படி இருந்தாங்கன்னு நம்பவே முடியல, எப்படி தான் அவங்க ஓட்டுனாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு ஒருத்தரா மாறி மாறி அப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே மாறி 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 சொல்லிட்டு இருந்தாங்க. மெஜாரிட்டி வந்து ரம்யாவை சாய்ஸ் பண்ணாங்க, ரம்யாவை சொன்னாங்க. அப்புறம் வந்து அடுத்தது வந்து அரோரா, சில பேர் வந்து அரோரா சொன்னாங்க. இவ்வளோ தான் மெயினாக சொன்னாங்க. அதை முடிஞ்சிட்டு அப்படியே கேட்டுட்டு ஒருத்தர் கேட்குறப்ப அதில் வந்து பார்வை கொஞ்சம் மறுபடியும் மறுபடியும் விடைச்சாரு நம்ம சேது சார். அவங்க வந்து கேட்டாக்க அதே மாதிரி அப்படியே என்னமோ உளறிட்டு இருந்தாங்க. அவர்களோட ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸை விக்ரம் மேலே உள்ளதை அப்படியே கொட்டிட்டு இருந்தாங்க. அதை கொட்டி அவர் வந்து மறுபடியும் சரி உட்காருங்க, வேணாம் நீங்கள் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சாரா. பிரேக் விட்டு முடிச்சு வந்து நாமினேஷன் நாமினேஷன் யார்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு யாரை நான் நாமினேட் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. அதில் வந்து நிறைய பேர் சொன்னது வந்து பழைய ஹவுஸ்மேட் சொன்னது வந்து எப்படின்னா, இந்த வைல்ட் கார்டில் வந்தவங்க நாலு பேர் சேர்ந்து பார் அவங்களோட தலை வந்து பாரு பாரு சேர்ந்துட்டு பிரஜின், சாண்ட்ரா அண்ட் திவ்யா எல்லாம் சேர்ந்து யார் யார் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதில் மெயினாக டார்கெட் பண்ணது விக்ரம் அண்ட் சுபி அப்படின்னு சொன்னாங்களா. அந்த இவங்களை வந்து என்ன சொன்னாங்க, கனி சொன்னாங்க. இந்த குரூப் வந்து கனி, அவங்க குரூப் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் வந்து அவங்கள சொல்கிறாங்க. அதில் வந்து கனி தான் லீடர். அதில் வந்து கனி, எஃப்ஜே, விக்ரம் இவங்கெல்லாம் சேர்ந்து யாரை நாமினேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு அதை கேட்டுட்டு ஒன்றும் ஆப்வியஸாக ஒன்றும் சொல்ல, சும்மா அப்படியே கேட்டுட்டு இருந்தார், இப்படி இப்படி நடக்குதா அப்படின்ட்டு. அதை முடிச்சுட்டு அந்த எவிக்ஷன் வந்து எல்லாரையும் ஒவ்வொருத்தராக அப்படியே ஃப்ரீ பண்ணிகிட்டே வந்தார். ஃப்ரீ பண்ணிட்டு வந்துட்டு கடைசியில் வந்தது வந்து மூணு பேர் இருந்தாங்க, Ramya, Prajin and Kemy. So அதில் வந்துட்டு எல்லாரும் கேட்டார் யார் போகணும் அப்படியே உட்காந்துட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரா. அதில் வந்து ரம்யா ரம்யா நிறைய பேர் சொன்னோன்னே உடனே ரம்யா you are safe அப்படின்னு ரம்யா சேவ் பண்ணிட்டாரு. மீதம் இருந்தது பிரஜின் அண்ட் கெமி. இந்த தடவை எவிக்ஷன் வந்து நான் சொல்ல மாட்டேன், பிக் பாஸ் டிசைட் பண்ணுறாரு. இப்போ வந்து என்னென்னா உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரெண்டு கார் வரும், அந்த காரில் போயிட்டு யார் திரும்ப அந்த காரில் உள்ளே வராங்களோ அவங்க தான் நாமினேஷனில் தப்பிச்சவங்க, மற்றவங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாரா அப்படின்னு கார் வந்து ரெண்டு பேரும். அப்போ ஒரு ட்ராமா நடந்துச்சு, உலகமாக ட்ராமா நடந்தது. அந்த ட்ராமா எப்படின்னா, பிரஜின் போகிறதுக்குள்ளே அப்படியே அழுகுறாங்க. அப்படியே அவங்க சாண்ட்ரா அவங்க அழுறது வந்து அப்படியே என்ன விடுங்க, ஒரு செகண்ட் விடுங்க, ஒரு செகண்ட் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடுறாங்க. அந்த கார் வந்தால பிரஜின் வந்துட்டார். பிரஜின் வந்தோடனே திடீர்னு பார்த்தா கட்டிலாம் பிடிச்சிட்டு நல்லா இருந்தாங்க, திடீர்னு மயக்கம் அடிச்சு விழுந்துட்டாங்க. மயக்கம் அடிச்சு விழுந்த ஒரு ட்ராமா நடந்தது. அந்த ட்ராமா முடிஞ்சு அப்புறம் கெமி அங்கே வந்தாங்க. கெமியை வந்து சா வந்து அவங்களோட ஏவி பார்த்துட்டு அவரோட விஜயஸ் வந்து அவங்க அழுவதை பார்க்க முடியாமல் என்ன பண்ணார், அவர் கண்ணாடியை கழட்டி உடனே கொடுத்துட்டாரு. அந்த கண்ணாடியை கழட்டி கொடுத்துட்டு கெமி வந்துட்டு நல்லபடி போயிட்டாங்க. கெமி முடிச்சுட்டு இங்கே வந்து வீட்டுக்குள்ளே வந்தால் மறுபடி ஒன்றும் அதுக்கப்புறம் அப்படி சும்மா காம இங்கே பக்கம் பார்த்தா இந்த பக்கம் அந்த மூணு பேரும் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க, திவ்யா, பிரஜின் அண்ட் சாண்ட்ரா. இந்த பக்கம் வந்து பார்த்தா கா அரோரா வந்து ஏற்றி விட்டுட்டு இருந்தாங்க காம. யார் பாரு நீ எப்படி பேசணுமா, இல்லை நீ அங்கே போய் பேசுகிற, இல்லாட்டி என்ன விட்டுரு அப்படின்னு அப்படியே மண்டே கழுவிட்டு இருந்தாங்க. பயங்கரம் கேவலமாக பண்ணிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.